ஓம். திருச்சிற்றம்பலம். சிவயநம. தினம் ஒரு திருமந்திரம். இரண்டாம் தந்திரம் காமிகாகமம். மந்திரம் 33. தொகுதி 16. பாத்திரம். பாடல் 487. ஆவன ஆவ அழிவ அழிவன போவன போவ புகுவ புகுவன காவலன் பேர்நந்தி காட்டித்துக் கண்டவன் ஏவன செய்யும் இளங்கிளை யோனே. பொருள்: உருவாக வேண்டியவை உருவாகட்டும், அழிய வேண்டியவை அழியட்டும். இவை அனைத்தும் இறைவனின் ஆணை. போக வேண்டியவை போகட்டும், வர வேண்டியவை வரட்டும், எதிர்ப்பு இல்லாமல் ஏற்றுக்கொள்கிறேன். இவை அனைத்தும் நந்தி எனும் இறைவன் காட்டிய இந்த ஞானக் காட்சியை அவன் அருளால் உணர்ந்தவன். இறைவன் ஏவிய செயல்களைச் செய்கிற இளங்கிளை போன்றது இந்த உயிர். இது இறைவன் தகுதி உடையோருக்கு அளித்த பிச்சை பாத்திரம். Meaning: Let what must take form, take form. Let what must perish, perish. All of this unfolds by the command of the divine. Let what must depart, depart. Let what must arrive, arrive. I accept it all without resistance. This vision of wisdom was revealed by the grace of Nandi, the Lord. I am one who has realized it through his compassion. This soul is like a tender shoot, carrying out the actions ordained by the divine. It is a beggar's bowl gifted by the Lord to those deemed worthy of his grace. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கு ஷேர் செய்து நீங்களும் சப்ஸ்கிரைப் செய்து சிவன் அருள் பெறுங்கள். Presented by Suyupa Srinivasan. Tamil இலக்கிய பாசறை, கோவை. நன்றி, வணக்கம்.